அறந்தாங்கியில் தொழுவநாயக்கர் நலச்சங்கத்தின் முப்பெரும் விழா நடைபெற்றது. அறந்தாங்கியில் தொழுவநாயக்கர் நலச்சங்கத்தின் சார்பில் பதிமூன்றாம் ஆண்டு முப்பெரும் விழா நிகழ்ச்சி மற்றும் கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள தனியார் திருமண மகாலில் தொழுவநாயக்கர் நல சங்கத்தின் சார்பில் பதிமூன்றாம் ஆண்டு முப்பெரும் விழா கௌரவ தலைவர் நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு இலங்கை தொழிலதிபர் எத்திராஜ் சார்பில் மொத்தம் ஒரு லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை மற்றும் பரிசு கேடயம் வழங்கப்பட்டது. நிகழ்வில் தலைவர் நடராஜன், செயலாளர் நாடிமுத்து, பொருளாளர் தனபால், துணை செயலாளர் சிவசங்கர் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பஞ்சநாதன் அவர்களுக்கும், செயலாளர் ராணி, பொருளாளர் சுகுமார் அவர்களுக்கும் துணை மிக முக்கியமான ஒன்றாகும். இதில் உள்ளூர் சொந்தங்கள்.
கோர்ஸை தேர்ந்தெடுத்து அதில் அவர் முன்னிலை பெற்று
ரைட் சார், இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க மேடம். Right right.
அவர் ஒரு பிகாம் சிஏ ஆடிட்டர், கல்வியால் வியந்தவர். அவர் கேட்டுக்கொள்கிறேன். இந்திராஜ் அவர்கள் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அந்த கல்வியை கொடுக்கறதுல பெற்றோர்கள் பங்கு அதிகமாக இருக்கு.